வணக்கம் நண்பர்களே, welcome back to Vayalnandu channel. இன்றைக்கி நம்ம வயல்நண்டு சேனலில் ஒரு முக்கியமான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வருடமும் நவராத்திரி விழாவானது சிறப்பாக வந்து ஒன்பது நாள் வந்து நடைபெறும். அந்த விதத்தில் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நவராத்திரி விழாவின் ஒன்பது நா ஒன்பதாவது நாள் அன்று கண்டிப்பாக இந்த ஒரு பூஜையை மேற்கொள்பவர்களுக்கு அவர்களுடைய கடன் தொல்லை மற்றும் பிள்ளை பேறு கிடைக்காதவங்களுக்கு பிள்ளை பேறு உண்டாகும். அவங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள் நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு எந்தெந்த விஷயம் நல்லது நடக்கிறதுக்கு தடைகளாக இருந்துகிட்ருக்கோ அந்த தடைகள் அனைத்துமே நீங்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு பூஜையானது நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஒன்பது நாள் ஒன்பதாவது நாள் கட்டாயமாக செய்ய வேண்டிய இந்த ஒரு பூஜை வழிபாட்டு முறையை தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக பார்க்க போகிறோம். அந்த பூஜை என்னன்னு கேட்டிங்கன்னா கன்னியா பூஜை. நவராத்திரியின் ஒன்பதாவது நாள் கட்டாயமாக இந்த கன்னியா பூஜையை மேற்கொள்கிறவங்களுக்கு கடன் தொல்லை எல்லாமே நீங்கும். குறிப்பாக அவங்களுடைய வீட்டில் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேருக்கான தடைகளும் வந்து நீங்கும். இப்போ வாங்க அந்த பூஜை எப்படி செய்யணுன்றது உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த பூஜை செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டில் இல்லை பக்கத்தில் இல்லை உங்களுடைய தெரிஞ்சவங்க வீட்டில் இருக்கக்கூடிய இரண்டு முதல் ஒன்பது வயதான பெண் குழந்தைகளை வந்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்குங்க. இந்த பூஜை கன்னியா பூஜை, இதற்கான பேரே வந்து பார்த்திங்கன்னா கன்னியா பூஜை. சின்ன பிள்ளைகள், அதாவது இந்த இரண்டு இரண்டு முதல் ஒன்பது வயசு இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை நம்மளுடைய வீட்டில் அந்த அம்மனை போன்று நம்ம வந்து பாவித்து, அதாவது நம்ம கும்பிடுற தெய்வமாக நம்ம வந்து பாவித்து என்ன பண்ணணும், அந்த குழந்தைகளுக்கு அலங்காரம், அம்மனுக்கு அலங்காரம் நீங்கள் எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி வந்து நீங்கள் அலங்காரம் செய்து அந்த குழந்தையோட கால்களில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அலங்காரம் செஞ்சுட்டு உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலோ இல்லை தனியாக ஒரு இடத்துலையோ வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான இடத்துல வந்து அந்த குழந்தைய வந்து நீங்கள் மனையிட்டு நீங்கள் வந்து உட்கார வச்சு குழந்தையோட பாதத்திற்கு, அந்த சின்ன குழந்தையோட பாதத்திற்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், முதல்ல மஞ்சள் தண்ணீர் விட்டு நீங்கள் வந்து வா நல்லா கழுவி விட்டுருங்க. கழுவிட்டு என்ன பண்ணுங்கள், அந்த குழந்தையோட பாதத்தில் வந்து அந்த குழந்தையோட நீங்கள் கால் மீது வந்து பார்த்திங்கன்னா சந்தனமும் மஞ்சளும் வந்து கலந்து வச்சுக்கோங்க. அதை மேலே ஃபுல்லாக நீங்கள் வந்து தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே வந்து குங்குமம் வந்து வச்சுருங்க. அந்த குழந்தையோட காலை நீங்கள் வந்து கழுவியிருப்பீங்களே அந்த தண்ணீரை எடுத்து உங்களுடைய, அதாவது திருமணமான தம்பதியர்கள், குழந்தை பேர் கிடைக்கணுன்றவங்க, கடன் பிரச்சனை தீரணுன்றவங்க இந்த வழிபாட்டு முறையை நீங்களே உங்களுடைய கையால் வந்து மேற்கொள்ளணும். அந்த தண்ணீரை எடுத்து தலையில் நீங்கள் வந்து தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு என்ன பண்ணுங்கள், அந்த குழந்தைய நீங்கள் அந்த மனையிலேயே அமர வச்சுட்டு அந்த குழந்தைக்கு எப்படி நம்ம ஒரு கடவுளுக்கு ஒரு அம்பாளுக்கு எப்படி நம்ம வழிபாட்டு முறையை செய்வோமோ, க அந்த அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாலை வந்து வாங்கி செலுத்துவோம், அதுக்கப்புறம் வந்து பூக்கள் வந்து வைப்போம். இந்த மாதிரியான நம்ம எப்படி கடவுளுக்கு பூஜை செய்வோமோ அதே முறையில் வந்து அந்த குழந்தைக்கும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பூஜைகள் நீங்கள் வந்து இந்த இந்த வழிபாட்டு முறையை செஞ்சுட்டு இந்த மாதிரி பாத அபிஷேகம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு என்னென்ன விஷயங்கள் பிடிக்குமோ, அந்த குழந்தைக்கு பிடித்தமானது ஏதாவது இனிப்பு வகையாக இருக்கலாம், இல்லை எந்த ஒரு விஷயம் அந்த குழந்தைக்கு பிடிக்குமோ அந்த ஒரு விஷயத்த அதாவது இது பிடிக்கும்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு வகையில் ஏதாவது நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த குழந்தைக்கு வந்து சாக்லேட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த மாதிரி பிடிக்குன்னா அதெல்லாம் இது வந்து அந்த மாதிரிலாம் எடுத்துக்க முடியாது. ஸோ அதனால் இனிப்பு வகைகளை ஏதாச்சும் நீங்களே உங்களுடைய கையால் மேக் பண்ணதாக கூட இருக்கலாம், செய்கிறதா கூட இருக்கலாம். சர்க்கரை பொங்கல் இல்லை வந்து ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் அந்த மாதிரி செஞ்சு அதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைக்கு முன்பாக நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தையிடம் நீங்கள் வந்து அந்த இனிப்பு பிரசாதத்தை அந்த குழந்தைக்கு வந்து ஊட்டி விட்டுட்டு மனசார உங்களுடைய குழந்தை வரத்துக்காகவும் எந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கணுமோ, கடன் பிரச்சனை மற்ற எந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கணும் நிறைவேறணும்னு சொல்லிட்டு நீங்கள் இருக்கீங்களோ அதை நீங்கள் வந்து அந்த குழந்தையின் முன்பாக கடவுள்கிட்டயே வேண்டுற மாதிரி நீங்கள் வந்து வேண்டுதல் வந்து வச்சுக்கலாம். வேண்டுதல் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வழிபாட்டு முறையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் குழந்தைக்கு நீங்கள் வந்து பிரசாதத்தை கொடுத்துட்டு அந்த குழந்தைகிட்டேருந்து நீங்கள் ஆசீர்வாதத்தை வந்து பெற்றுக்கணும். எப்படி ஆசீர்வாதம் பெறணும்னு கேட்டிங்கன்னா அந்த குழந்தையோட கையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சாமந்தி பூவோ இல்லை ஏதாச்சும் பூக்களை நீங்கள் வந்து கையில் கொடுத்துட்டு கணவன் மனைவி இரண்டு பேரும் இல்லை யார் இந்த வழிபாட்டு முறையை செய்கிறீங்களோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தையோட காலில் விழுந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. கட்டாயம் இதுதான் முக்கியமான விஷயம் கூட. நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். அந்த குழந்தையிடம் வந்து பார்த்திங்கன்னா திருமணமான தம்பதியர் பிள்ளை பேருக்காக நீங்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த குழந்தை அந்த மலர்களை உங்கள் ரெண்டு பேருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அதை வந்து உங்களுடைய தலையில் வந்து தூவி ஆசீர்வாதம் செய்யணும். இப்படி நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை இந்த கன்னியா பூஜையே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரி ஒன்பதாம் நாள் இந்த வரக்கூடிய முப்பதாம் தேதி நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். நிச்சயமாக உங்களுடைய குழந்தை பேருக்கு, உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கான தடைகள் அனைத்துமே வந்து நீங்கும். ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பூஜை முறை இது. கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ இந்த வீடியோ மூலயமா தெரிஞ்சுக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வழிபாட்டு முறையை வந்து மேற்கொள்ளுங்க. வருகின்ற முப்பதாம் தேதி நீங்கள் வந்து கட்டாயமே மேற்கொள்ளுங்க. நவராத்திரி ஒன்பதாம் நாள் கண்டிப்பாக மறந்துடாதீங்க. ஸோ இதை நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டதுக்கப்புறம் அந்த குழந்தையை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சிடலாம். ஸோ இதை கண்டிப்பாக செய்யுங்க. ஏஜ் வந்து ரெண்டுலேருந்து ஒன்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண் குழந்தைங்கக்கிட்ட இந்த வழிபாட்டு முறையை செய்யுங்க. உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ, நீங்கள் அதிகபட்சம் அம்மன் அலங்காரம் கூட அந்த குழந்தைக்கு பண்ணலாம் கூட, குறைந்தபட்சம் அது அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டு பாவாடை சட்டை அணிஞ்சு அழகான பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு நான் சொன்ன வழிபாட்டு முறையை கூட நீங்கள் மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப விசேஷமானது, தவற விடாதீங்க. ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும்.